சமூக சேவைகள் திணைக்களம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் இணையம் மற்றும் mannar மாவட்ட செயலகம் இணைந்து ஏற்பாடு செய்த மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டு விழா இன்று செவ்வாய்க்கிழமை மாலை mannar நகர பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றுள்ளது. mannar உதவி மாவட்ட செயலாளர் டிலிஷன் டயஸ் தலைமையில் குறித்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக mannar மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எம் ஸ்ரீஸ்காந்தகுமார் கலந்து கொண்டிருந்தார். மேலும் கௌரவ விருந்தினர்களாக முசலி உதவி பிரதேச செயலாளர் உள்ளடங்கலாக அதிகாரிகள் கலந்து சிறப்பித்திருந்தனர். இதன்போது ஆண் பெண் இருபாலருக்கும் பல்வேறு போட்டிகள் இடம்பெற்றன. இதன்போது போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு அதிதிகளினால் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மேலதிக அரசாங்க அதிபர் திரு ஸ்ரீஸ்கந்தகுமார் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, அதோடு நமது முசலி உதவி பிரதேச செயலாளர் திரு ஏ கனிஷ்டோ அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். அத்தோடு நமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் மார் நிறுவன செயலாளர் திரு ராதா பெர்னாண்டோ அவர்களையும் வருக வருக என வரவேற்றிருக்கின்றோம்.
இந்த உலகத்திலே மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கின்றவர்கள் அல்லது சாதாரணமாக நல்ல நல்ல நிலை உடல்நிலையில் இருந்து ஒரு விபத்து காரணமாக அல்லது நோய் காரணமாக மாற்றுத்திறனாளிகளாக மாறியவர்கள், இவர்களது பிரச்சனைகளை இவர்களுக்குரிய தேவைகளை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதனை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கூடாக இவ்வாறான பகுதியினருக்கான தேவைகளை நாங்கள் சரியான வகையிலே வழங்க வேண்டும். அவர்களது வாழ்வை கொண்டு செல்வதற்கு அவர்களுக்கு எங்களுக்கு தேவைப்படுகின்றதை விட வேறு விதமான தேவைகள் இருக்கின்றது என்பதை உலகுக்கு அறியப்படுத்துவதற்காக ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினமாக அங்கீ அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு அமைவாக அந்த தினம் ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இதற்கூடாக எதிர்பார்க்கப்படுவது நான் முதல் சொன்ன இந்த விடயங்களை நாங்கள் விளங்கி அவர்களும் மனிதர்கள், அவர்களுக்கும் ஒரு சுமூகமான வாழ்வை வாழ்வதற்கான ஏனைய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான். எனவே அந்த வகையிலே mannar மாவட்டத்திலே மாற்றுத்திறனாளிகள் அடையாளம் காணப்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டவர்களை அவர்களை மகிழ் மகிழ்விப்பதற்காகவும் அவர்களுக்குள்ளும் இருக்கின்ற திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காகவும் இன்று இந்த விளையாட்டு விளையாட்டு நிகழ்வு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே தங்களுடைய திறமைகளை சரியாக வெளிக்காட்டி தங்களுக்குள்ளும் ஆற்றல்கள் இருக்கு என்று வெளிப்படுத்திய வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதற்கூடாக அவர்களுடைய தன்னம்பிக்கை வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கூடாக அவர்கள் இந்த உலகத்தினுடைய சவால்களை எதிர்கொள்கின்ற ஆற்றலை அவர்களுக்குள்ளே உருவாக்கி கொள்வதோடு இதனை மற்றவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக அவர்கள் காண்பித்திருக்கிறார்.